கடக ராசிக்காரர்களே, உங்களுடைய ராசிநாதனாக சந்திரன் வருகிறார். சந்திரனுடைய நட்சத்திரம் திருவோணம். அந்த திருவோணம் நட்சத்திரத்தில்தான் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிறக்கிறது. அதனால்தான் இந்த ஆண்டு உங்களுக்கு வெளிச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இருக்கும். எத்தனை சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்கெல்லாம் தீர்வு காணக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். பழைய சிக்கல்களிலிருந்தெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் உங்களுடைய ராசியை ராகுவும் கேதுவும் தான் மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்போது ராகுவும் கேதுவும், அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை ராகு உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது வீட்டிலும் கேது உங்களுடைய ராசிக்கு எட்டாவது வீட்டிலும் அமர்ந்திருக்கிறார்கள். பணத்தட்டுப்பாடு, வரவுக்கு மிஞ்சிய செலவு, திடீர் பயணங்களால் இப்போது நீங்கள் கொஞ்சம் அலைகழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு ராகு உங்களுடைய ராசிக்கு வருகிறார். அது முதல் உங்களுக்கு பணவரவு உண்டு. ஆனால் ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். ஜூலை இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு உடல் நலம் கொஞ்சம் பாதிக்கும். அதே போல ஏழாவது வீட்டிற்கு கேது அப்போது வருவதனால் கணவன் மனைவிக்குள்ளே கருத்து மோதல்கள், சந்தேகங்களால் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் எல்லாம் வர வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருங்கள். மற்றபடி ஐந்தாவது வீட்டிலேயே சனி பகவான் நின்று கொண்டிருப்பதனால் கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். மருத்துவரின் ஆலோசனையின்றி எந்த மருந்தையும் நீங்கள் உட்கொள்ள வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக இருங்கள். பூர்வீக சொத்து பிரச்சனையிலே இந்த வருடத்திலே போய் சிக்கிக்கொள்ளாதீர்கள். எதுவாக இருந்தாலும் நாலு பெரியவர்களை வைத்து நீங்கள் பேசி முடிப்பது மிகவும் நல்லது. மற்றபடி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு தற்சமயம் மூன்றாவது வீட்டில்தான் இருந்து கொண்டிருக்கிறார். செப்டம்பர் மாதம் முதல் உங்களுடைய ராசிக்கு நான்காவது வீட்டிற்கு வருகிறார். எனவே குரு பகவானின் சஞ்சாரம் இந்த ஆண்டு உங்களுக்கு சுமாராகத்தான் இருக்கிறது. அதே நேரத்தில் உங்களுடைய யோகாதிபதியாகிய செவ்வாய் பகவான் பிப்ரவரி மாதத்திலிருந்து அருமையாக மாறுவதனால் எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்தின் முற்பகுதி உங்களுக்கு அருமையாக இருக்கும். குறிப்பாக பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாதங்களெல்லாம் உங்களுக்கு அருமையாக இருக்கும். ஆனால் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களிலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி உத்தியோகம் உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். அதிகாரிகள் உங்களுக்கு வேலை சுமையை தருவார்கள். ஆனால் நீங்கள் சாமர்த்தியமாக அந்த வேலையெல்லாம் செய்து முடித்து நல்ல பெயர் வாங்குவீர்கள். சக ஊழியர்கள் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஒத்தாசையாக இருப்பார்கள். மாணவ மாணவிகளை படிப்பில் அதிக அக்கறை காட்டுங்கள். அவசர முடிவுகளெல்லாம் வேண்டாம். கன்னி பெண்களே, இந்த வருடத்திலே உங்களுக்கு எல்லா வகையிலும் மகிழ்ச்சி உண்டு.
திருமணமும் கூடி வர வாய்ப்பு இருக்கிறது. உயர்கல்வி, அதே போல மற்ற விஷயங்கள், உயர்கல்வி எல்லாமே, உத்தியோக விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கூடி வரும். ஆக மொத்தம் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டானது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டை விட உங்களுக்கு நன்மையையும் எதிர்பாராத திடீர் திருப்பங்களையும் உண்டாக்கி தருவதாக இருக்கும். அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு செல்லுங்கள். அஷ்டமி அல்லது நவமி திதியிலே துர்க்கை அல்லது காளியம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றுங்கள். நல்லதெல்லாம் நடக்கும். அதே போல ஏழை பெண்ணின் திருமணத்திற்கு உதவுங்கள். மேலும் நல்லதெல்லாம் நடக்கும்.